S M L X L double X L triple X L four X L முடி இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட.
ஆ ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நம்ம கால் பண்ணால் எல்லாம் மெசேஜ் பண்ணால் எல்லா டிசைன்ஸும் அமுச்சு விடுவீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. ஆ கண்டிப்பாங்கண்ணா.
ஆ நாமளே சொந்த யூனிட்டில் கட்டிங்லேருந்து எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணி
ஆ பண்ணிகிட்டு இருக்கோம். கட்டிங்கில் லாஸ்ட்டு துணியில் வாங்கி லாஸ்ட்டு கட்டிங் வரைக்கும் நம்ம பக்கம் தான்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பிராண்டடான ஷர்ட்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிளெயினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்மாக ஒன்று வேணும் அப்படின்னீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு ஷர்ட்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி குரூப் ஷர்ட்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர்லேருந்து வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டும் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வெரைட்டிஸும் நிறையா இருக்குங்க. மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்ங்க. நீங்கள் ஆன்லைன் மூலிமா இது பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபுல்லாக டிசைன்ஸ் பாருங்கள், ஷர்ட்லாம் பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு எல்லாம் செக்குடு.
செக்குடு
இது மாதிரி பட்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். அவங்களோட பிராண்டட் நேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
டபுள் சோலோ
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறது என்ன ஃபேப்ரிக் பார்க்குறோம்?
ஜூட் மாடலுங்கண்ணா.
ஜூட் மாடலு.
ஆமாங்க.
இது ஜூட் மாடலில் எத்தனை கலர்ஸ் இருக்குங்க?
ஐம்பது கலர் இருக்குங்கண்ணா.
ஐம்பது கலர்ஸ்க்கு மேலே இருக்குது. டிசைன்ஸ் எவ்வளோ வெரைட்டி இருக்குங்க?
நூற்றி ஐம்பது டிசைன்ஸ் இருக்குங்க.
நூற்றி ஐம்பது டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா.
சைஸஸ் என்னென்ன சைஸில் கிடைக்குதுங்க?
S M L X L double X L three X L four X L வரையும் நமக்கு அவைலபிளுங்க.
இது நம்ம ஹோல்சேலாக வாங்குறப்ப கட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க?
நாலு பீஸ் வருதுங்கண்ணா.
நாலு பீஸ் வருதுங்களா?
S M L X L நாலு சைஸ் வருங்க.
ஓ, இது மாதிரி ஹோல்சேலாக எடுக்கிறப்ப நாலு பீஸ் எடுக்கிற மாதிரி வரும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஃபெராரி இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க? நாலு பீஸ் வருதுங்களா?
நாலு பீஸ் வருங்கண்ணா.
இது என்ன ரேட்டுங்க வருது?
நூற்றி ஐம்பத்தி அஞ்சு வேணாம்.
நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வருது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன மாடலுங்க?
அதே அதே சேம் மாடல் தாங்கண்ணா.
அதே மாடல். இவ்வளோ டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குது பாருங்க. பெராரியே வந்து இதில் என்னென்ன சைஸ்லாம் கிடைக்குதுங்க?
S M L double X L triple X L four X L முடி இருக்கும்.
ஆ எஸ்எம் இதில் ஃபோர் பாக்கெட்டும் இருக்குது, சிக்ஸ் பாக்கெட்டு ஷர்ட்டும் இருக்குங்களா? இதில் ஃபோர் பாக்கெட்டு தான் இருக்குது.
ஃபோர் பேக்கெட் தாங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேங்க. அடுத்து இது என்ன செக்ஷனுங்க?
இது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கண்ணா.
ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். இதெல்லாம் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பாக்கெட்டுக்கு நாலு பீஸ் வருதுங்க.
ஆமாங்கண்ணா. இது அது S M L X L double X L triple X L four X L.
இதில் என்னென்ன சைஸுங்க கிடைக்குது? இதில் எத்தனை டிசைன்ஸ் இருக்குங்க?
நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க.
நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குங்க.
நீங்களே பார்க்கலாம். ஆமாங்க.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்சேலாக வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட்டுக்கட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். பிளெயின் அதுங்க. இது என்னதுங்க?
ஃபெராரிங்கண்ணா நூற்றி ஐம்பத்தி அஞ்சுங்க.
ஆ பெராரியில் பிளெயினுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக பிளெயினில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கலர்ஸ் இருக்குங்க?
இது அதே சேம் தாங்கண்ணா. எல்லா கலர்ஸ் ஆயிரம்
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு செவன்ட்டி கலர்ஸ்க்கு மேலே இருக்குங்க.
ஆயிரம்
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினில் கட்டுக்கு தான் நாலு நாள் தான் எடுக்கிற மாதிரி வரும் கட்டுக்கு.
நாலு நாலுக்கு
இது என்னதுங்க?
டூ ஹண்ட்ரட் வருங்கண்ணா. ரெண்டரை.
டூ ஹண்ட்ரடுங்களா?
ஆமாங்கண்ணா, ரெண்டரை வருங்க.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பிளெயின் ஷர்ட்ஸு.
ஆமாங்கண்ணா.
இதுலேயும் பாருங்கள் லைவாக வந்து பாருங்கள் பிளாக்கு, ஆரஞ்சு, அதே மாதிரி ரோஸு, நிறையா கலர்ஸ் இருக்குங்க.
எல்லாம் சேம்
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு எல்லாமே வந்து கலர் எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா.
ஒயிட்டு.
அடுத்து இது என்ன பிரிண்டடுங்களா?
ஆமாங்கண்ணா.
பிரிண்டடில் வந்து எத்தனை பாக்கெட்டுக்கு நாலு பீஸுங்களா?
நாலு பீஸுங்கண்ணா.
ஆ ஆ பிரிண்டடும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் வருது. இது என்ன மாடலுங்க?
செக்குடுங்க.
செக்குடு. ஆ இரநூத்தி இருபது ரூபா செக்குடு வருதுங்க.
செக்குடுங்கண்ணா இரநூத்தி இருபது ரூபா வருங்க. ரெண்டரை வருங்க போட்டு.
ரெண்டரை வருது. ஓகே ஓகேங்க. Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமாக போயிட்டுக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனலில் வந்து ஷர்ட் பிஸ்னஸை பற்றி பா பார்க்க போகிறோம். ஷர்ட் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தே கூட பண்ணலாம். வெறும் ஐயாயிரம் ரூபா முதலீட்டில் அந்த தொழில் தொடங்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர்கிட்ட வந்து வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லாபம் நிறைய இருக்கும். மேனுஃபேக்சர்னு நிறைய பேர் யோசிக்காதீங்க, பெங்களூர் சென்னை இது மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நம்ம ஈரோட்லேயே மிகப்பெரிய மேனுஃபேக்சர் ஹோல்சேலர் தான் பார்க்க போகிறோம். ஜி வணக்கங்க ஜி.
ஆ வணக்கம் ஜி.
நம்ம கடை பேர் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிடுங்க ஜி.
ஸ்ரீ ஜெகதம்பா டெக்ஸ்டைல், நானூற்றி இருபத்தி ஒன்று, வெங்கடாச்சலம் வீதி, ஈரோடு.
ஆ ஆ சரிங்க ஜி. நீங்கள் மென்ஸ் ஷர்ட்டு நிறையா பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டோம். என்ன ரேட்லேருந்துங்க ஜி நம்மகிட்டலாம் ஷர்ட்டு ஸ்டார்ட் ஆகுது?
ஜி நமக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் ஆகும் மென்ஸ் வேறு.
ஆ ஆ
கிட்ஸ் வேர் ஐம்பது ரூபாவில் ஸ்டார்ட் ஆகும்.
வெறும் ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ஐம்பது ரூபா ஸ்டார்ட் ஆகும்.
வேறு என்னென்னங்க ஜி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்?
என்ன பர்முடாஸ் பண்ணுற, ட்ரௌசர் பண்ணுற, அதெல்லாம் பேண்ட் பண்ணுற.
ஆ ம் ம் ஆ சரிங்க ஜி. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சிறு வியாபாரிங்களாக தான் இருக்கிறாங்க. மினிமம் எவ்வளோங்க ஜி நீங்கள் ஹோல்சேல்?
அஞ்சாயிரம் ரூபா எடுத்தால் போதும். Five thousand
ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் போதும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஐயாயிரரூவா பார்சலுங்க. நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டு கட்டாக தான் கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஹோல்சேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா. சரிங்க ஜி, நம்மகிட்ட எத்தனை ஷர்ட்டு ஃபேப்ரிக் எல்லாம் இருக்குங்க ஜி?
ஃபேப்ரிக் எனி டைம் உங்களுக்கு இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஷர்ட் இருக்கும்.
ஆமாம், இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஷர்ட். எத்தனை ஃபேப்ரிக் இல்லைங்க ஜி நம்மகிட்டலாம் ஷர்ட் இருக்குது?
ஒரு அம்ம ஒரு ஐம்பது வெரைட்டி இருக்கும்.
ஐம்பது வெரைட்டி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லைக்ரா பாப்கார்னு நிறையா இருக்குது. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போனோம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாப்கார்ன்லாம் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குதுங்க ஜி. அதெல்லாம் நம்மகிட்ட என்ன ரேட்டுங்க ஜி வருது?
அது டூ டென் வரும் ஜி.
டூ டென் வருதுங்களா?
குட்டீஸ் இரநூறுவா வரும்.
ஆ குட்டீஸ் இரநூறுவா வருது.
பாப்பா ரெண்டரு, ரெட் ஜோனு, ஃபராரி, டிபி, டிஜே, நாலஞ்சு பிரா அஞ்சு ஆறு ஏழு பிராண்ட் வரும் நம்ம.
ஆ ஆ ம் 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 ஆல் பிராண்டில் பண்ணிட்டு இருக்கிறோம். நாமளே சொந்த யூனிட்டில் கட்டிங்லேருந்து எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணி.
ஆ பண்ணிகிட்ருக்கோம். கட்டிங்கில் லாஸ்ட்டு துணியில் வாங்கி லாஸ்ட்டு கட்டிங் வரைக்கும் நம்ம பக்கம் தான்.
ஆ ஓகேங்க ஓகேங்க ஜி. இதெல்லாம் டபுள் ஷோல்டர்லாம் நமக்குலாம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
டபுள் ஷோல்டர் வரும். மார்க்கெட்டில் எங்கேயும் போட்டால் டபுள் ஷோல்டர் கிடைக்காது.
ம் ம் சரி ஓகேங்க ஜி.
இங்கே டபுள் ஷோல்டர் வரும்.
நம்ம என்னென்ன ஏரியாங்க ஜி சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம் ஷர்ட்லாம் எல்லாம்?
நம்ம மகாராஷ்டிர, குஜராத், ராஜஸ்தான், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா,
ஆ ம் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வேர்ல்டு லெவல்லே பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாமே.
all over India.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இந்த வீ வீடியோவில் வந்து ஷர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கம்மியாக காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் கூட காமிக்கல. கிட்டத்தட்ட ஜி சொன்ன மாதிரி ஒரு இருபத்தஞ்சி ஐட்டம்க்கு மேலே கலர்ஸ் வெரைட்டி டிசைன்ஸ் நிறையா இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ப்ளஸ்ஸுக்கு மேலே தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேராக கிளம்பி ஈரோடு வாங்க. ஈரோடு வந்து நம்ம லேண்ட்மார்க் எங்கங்க G?
Landmark Punjab National Bank,
Punjab National பேங்க்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டு வந்துருங்க.
மணிகொண்டில் பஞ்சாப் நேஷனல் பேங்க் சொன்னால் போதும்
மணிக்கூண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்துருங்க. அங்கே அதுக்கும் உங்களுக்கு தெரியலனா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா போதும். ஃபுல்லாக வந்து நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி இருக்குங்க ஜி?
சார். காலையில் ஒம்பது மணி, நைட்டு எட்டு மணி.
சண்டே இருக்குது இல்லைங்களா?
சண்டே ஃபோன் பண்ணால் வரும்.
ஃபோன் பண்ணால் நம்ம வந்துடுவோம். ஓகே ஓகேங்க ஜி.
ம்
நூற்றி முப்பதுங்க சார்.
நூற்றி முப்பது ரூபா. கிட்ஸ் என்னென்ன சைஸு கிடைக்குதுங்க?
இருபது இருபது டு முப்பத்தி ஆறு முடியும்.
இருபதுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்குங்க. இதெல்லாம் பாக்கெட்டுக்கு எடுக்கிறப்ப ஹோல்சேலாக எடுக்கிறப்ப எத்தனை பீஸ் வருதுங்க கிட்ஸ்லாம்?
கிட்ஸ் எல்லாம் ஆறு ஆறு பீஸ் வருங்க.
ஆறு ஆறு பீஸ் வருதுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிளைனு, செக்குடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாப்கார்னு எல்லாமே கிட்ஸ்லேயும் இருக்குங்க. நிறையா ஃபேப்ரிக் இருக்குது.
பிரிண்ட்டு
பிரிண்டட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பட்டன்லேருந்து எல்லாமே இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிராண்ட் நேமில் தாங்க வந்துட்டு இருக்குது கிட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
ரெண்டு
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கு ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸோட ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் தோணும் உங்களுக்கு.
ப்ளைனு
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்ஸு ஏகப்பட்டது இருக்குங்க.
ஆஃப் ஹேண்ட் இருக்குங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா பிளெயினில் பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. பிளெயினில் வந்து எத்தனை கலர்ஸ் இருக்குங்க? பிளெயின் ஐம்பது அறுபதுக்கு மேலே இருக்குங்க, கலர்ஸுக்கு மேலே இருக்குங்க.
ஐம்பது க அறுபது அறுபதுக்கு மேலே இருக்குதுங்கண்ணா.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா full hand half Hand எல்லாமே இருக்குது.
checked.
செக்குடு பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க.
அடுத்து பாப்கார்னுங்கண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஐட்டங்க லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு ஃபேப்ரிக்கு மேலே எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி மட்டும் இல்லைங்க, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இவங்க யூனிட்டில் ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது.
இந்தாங்க,
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டிஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவில் எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்கள் எல்லாமே.
இதெல்லாமே பாப்கார்னு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டுக்கு ஹோல்சேலாக எடுக்கிறப்ப நாலு பீஸுங்களா?
ஆறு பீஸுங்கண்ணா.
ஆறு பீஸ் வருதுங்க பாக்கெட்டுக்கு ஹோல்சேலாக எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா. Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமாகவே போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஷர்ட் பிஸ்னஸை பற்றி பார்க்க போகிறோம். ஷர்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் மட்டும் போதுங்க. ஒரு மேனுஃபேக்சர்கிட்டேருந்து வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபமும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஷர்ட்டில் வந்து டிசைன்ஸும் நிறைய எதிர்பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னை, பெங்களூர் தான் அதிகமாக போவீங்க. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு டெக்ஸ்டைல் சிட்டியில் தான் இருக்கோம். ஈரோடு டெக்ஸ்டைல் சிட்டியில் மிகப்பெரிய மேனுஃபேக்சர் ஷர்ட் மேனுஃபேக்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் மேனுஃபேக்சர் ஹோல்சேலரும் கூட. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேரளா, ஆந்திரா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்நாடகா எல்லா ஏரியாவும் இவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரேட்லாம் கேட்டால் அசந்துருவீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. மேடம் வணக்கங்க மேடம்.
வணக்கங்கண்ணா.
நம்ம கடை பேர் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிடுங்க.
ஜெகதாம்பாள் டெக்ஸ்டைல்ஸ், வெங்கடாஜலம் வீதிங்கண்ணா.
ஆ ஆ நம்ம ஷர்ட்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
இது நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
ஷர்ட்லாம் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
டபுள் ஷோல்டர் வருங்க.
ஆ ஆ
நம்ம கிட்ட தான் இருக்குங்கண்ணா. டபுள் ஷோல்டர்
டபுள் ஷோல்டரு. இப்போ இது ஹோல்சேலாக எடுக்கிறப்ப பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க?
நாலு பீஸ் வருங்கண்ணா.
நாலு பீஸ் வருது. ஃபுல்லாக வந்து ஹோல்சேலாக எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ஃபுல்லாக.
இது நூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கண்ணா.
என்னென்ன சைஸ் இல்லைங்க நம்ம ஷர்ட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்?
ஆமாங்க. S, M, L, X L, double X L, triple X L, four X L முடி இருக்குங்கண்ணா.
ஆ
நம்மக்கிட்ட
ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது ஃபுல்லாக. எத்தனை கலெக்ஷன்ஸ், எத்தனை டிசைன்ஸ் இருக்குங்க?
நிறைய கலர்ஸ் கலெக்ஷன் நிறையா இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆ இப்போ வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நம்ம கால் பண்ணால் எல்லாம் மெசேஜ் பண்ணால் எல்லா டிசைன்ஸும் அமுச்சு விடுவீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. ஆ கண்டிப்பாங்கண்ணா.
ஃபுல்லாக டிசைன்ஸ் பாருங்கள், ஷர்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு எல்லாம் செக்குடு.
செக்குடு
இது மாதிரி பட்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். அவங்களோட பிராண்டட் நேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
டபுள் சோல்.
இது என்ன ஷர்ட்டுங்க?
இது பேராரி ரெண்டு வருங்கண்ணா.
ஆ ம் இது என்ன ரேட்டுங்க வருது?
நம்மளது தான் பிராண்டடுங்கண்ணா. இது நூற்றி ஐம்பத்தி அஞ்சு வருங்கண்ணா.
இது நூற்றி ஐம்பத்தஞ்சு ஃபுல் ஹேண்டு பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டட் ஷர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா.
நம்ம நேம்லேயே வந்துருங்கண்ணா. அதில் பிரிண்ட் இருக்குங்க.
ஆ பிரிண்ட்டு பிரிண்ட்டில் எத்தனை டிசைன்ஸ் இருக்குங்க?
நூற்றி ஐம்பது டிசைன்ஸ் வருங்கண்ணா.
ஆ ஆயிரம் டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குது பிரிண்டடில். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பிள் மட்டும்தாங்க காமிக்கிறோம்.
செக்குடுங்கண்ணா. இது இரநூத்தி இருபது ரூபா வருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா செக்குடுங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நம்ம வந்து ஒன் ஆர் டூ தான் பர்சன்டேஜ் தான் சாம்பிள்ஸ் காமிக்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு டிசைன்ஸ்க்கு மேலே க இருக்குது. அதேமாதிரி கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது கலர்ஸ்க்கு மேலே இருக்குன்னு இருக்கிறாங்க.
இந்தாங்க
ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா எல்லாமே ஆந்திரா, இந்தியா லெவலில் இல்லைங்க, வேர்ல்டு லெவல்லே ஃபுல்லாக இது பண்ணுறாங்க.
ப்ளைனுங்க.
அடுத்து இது பாருங்கள் பிளைன் ஷர்ட்டு. இது என்ன ரேட்டிங் மேடம் வருது?
இது இரநூத்தி நாற்பது ரூபா வருங்கண்ணா.
இரநூத்தி நாற்பது ரூபா வருது. பிளைனில் எத்தனை கலர் இருக்குங்க?
நூ நூறு கலர் வருங்கண்ணா.
நூறு கலருக்கு மேலே இருக்குது பிளைனில்.
ஆமாங்க.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிளைனில் நூறு கலர் வருது. பிளைன்லாம் ஹோல்சேலாக எடுக்கிறப்ப பாக்கெட்டுக்கு எத்தனை வருதுங்க?
Double X S M L X L double X L triple X L four X L முடி இருக்குங்க.
ம் பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க?
நாலு அஞ்சு வருங்கண்ணா.
நாலு அஞ்சு வருது.
நாலு
பல டிசைன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நிறையா வந்து பாருங்கள் டிசைன்ஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செவன்ட்டி கலர்ஸ்க்கு மேலே எபோ இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பிராண்டடான ஷர்ட்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிளெயினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்மாக ஒன்று வேணும் அப்படின்னீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு ஷர்ட்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி குரூப் ஷர்ட்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர்கிட்டேருந்து வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டும் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வெரைட்டிஸும் நிறையா இருக்குங்க. ஃபுல்லாக நாம் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலங்க.
பாப்கார்னுங்கண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்.
இரநூத்தி பத்துங்க.
பாப்கார்னே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்துங்க.
இதே சேம் தாங்கண்ணா நம்மளது.
ம் இதில் எத்தனை மாடல்ஸ் டிசைனுங்க இருக்கும்?
இதில் ஐம்பது வருங்கண்ணா.
எத்தனை டிசைன்ஸ் இருக்குங்க?
ஆயிரம் டிசைன் இருக்குங்கண்ணா. ஆயிரம் கலர்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்னில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அடுத்து எடுங்க பார்க்கலாம்.
இந்தாங்கண்ணா.
ம் பாப்கார்ன் ஷர்ட் பாருங்க, பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் மாதிரி. இதெல்லாம் பாருங்கள், எனக்கே அவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான பிராண்டட் ஷர்ட் நீங்கள் வாங்கணும்னா நேராக கிளம்பி ஈரோடு வாங்க. ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். பாப்கார்னில் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கிறாங்கன்னு. பாப்கார்ன்லாம் ஹோல்சேலாக எடுக்கிறப்ப பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க?
நாலுங்கண்ணா.
இதுவும் நாலு தான் வருது இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
அடுத்து என்னங்க பார்க்கலாம்.
அடுத்தது
மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்ங்க. நீங்கள் ஆன்லைன் மூலிமா இது பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட், அதாவது ஐயாயிரம் முதலீட்டில் நீங்கள் ஷர்ட் பிஸ்னஸ் பண்ணலாங்க. ஒரு ஐயாயிரம் முதலீடு போட்டிங்கன்னா போதும். ஃபோர் எக்ஸ்எல்லா?
ஆமாங்கண்ணா.
ஆ, ஃபோர் எக்ஸ்எல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
த்ரீ ஹண்ட்ரட் வருது. இப்போ அடுத்து என்னங்க பார்க்கலாம்?
பரவடாங்கண்ணா.
ஆ, இது என்னென்ன சைஸ்லிங்க இருக்குது?
ஜூனியர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா.
ஜூனியர்லேருந்தே ஸ்டார்ட்டாக இருக்குது. இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸ் இருக்குது?
அஞ்சு அஞ்சு வருங்கண்ணா.
அஞ்சு அஞ்சு வருது. பிரித்து காமிங்க.
இந்தாங்க, இது எஸ் சைஸுங்க.
ம், ஃபுல்லாக எஸ் சைஸு.
ஜூனியரில்
ஆ, ஜூ ஜூனியரில். ஓகே ஓகே.
த்ரீ ஃபோர்த்து வருங்க.
த்ரீ ஃபோர்த்து வருது. அடுத்துங்க.
ட்ராயர் டைப்பு வருங்க இதில்.
ம் ம்
அதுலேயே எம் சைஸுங்க.
அதுலேயே M size. ஆ, Three fourth.
Three fourth. இது ட்ராயர் டைப் வருங்கண்ணா.
இது ட்ராயர் டைப் வருது.
எக்ஸ்எல் வருங்க இது.
ம் ம்
இதில் எம்மு எல்லு எக்ஸ்எல் நாலு சைஸ் வந்துருங்கண்ணா.
ம் ஓகே ஓகேங்க.
இது அதே சேம் தான் வருங்க. அஞ்சு சை அஞ்சு பீஸ் வருங்க.
ம்
இதில் பாய்ஸுங்கண்ணா த்ரீ ஃபோர்த்து வருங்க.
ம் ஆ ஆ
எம்மு எல்லு எக்ஸ்எல் வருங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
இதில் அஞ்சு பே அஞ்சு பீஸ் தான் வருங்க.
ஆ, ஓகே ஓகே.
இதில்
நெக்ஸ்ட்டுங்க.
மென்ஸுங்கண்ணா ட்ரிபிள் எக்ஸ்எல் முடி வருங்கண்ணா.
ம் ட்ரிபிள் எக்ஸ்எல் முடியும் வருது. ஆ ஆ சரி ஓகே.
ஆமாங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க. இது பெரியவங்களுக்கும் அஞ்சு அஞ்சு பீஸ் வருது இல்லைங்களா?
பத்து பத்து பீஸ் வருங்கண்ணா கட்டுக்கு.
பத்து பத்து பீஸ் வரும். ஓகே ஓகேங்க. ஆ,
பண்டல் இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
பண்டில் இது மாதிரி வருது. பத்து பீஸ் வருது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இந்த மாதிரி பண்டல்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. கலர்ஸ் நிறையா இருக்குங்க.
ஓகே, சரி ஓகேங்க.
ஒரு கட்டில் வர்றது இன்னொரு கட்டில் வராதுங்க.
சரி ஓகேங்க. வருது முந்நூறுரூபா வருது.
முந்நூறுரூபா வருங்கண்ணா.
அப் டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எலே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தாங்க. டிசைன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குது. மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா up to three X L four X L வரைக்குமே எல்லாமே இருக்குது. கிட்ஸ் ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் என்னென்ன சைஸுங்க இருக்குது ஷர்ட்லாம்?
இருபத்தி ஆறு டு முப்பத்தி ஆறுங்க.
ம், இருபத்தாறுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது.
ஃபுல் ஹேண்டுண்ணா.